வணக்கம் நண்பர்களே. வெற்றி படிக்கட்டுகளில் நம்ம இப்போ பேசுகிறது நேர மேலாண்மை. இந்த நேர மேலாண்மையில் மூன்றாவது பகுதி. இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நன்கு படிக்கும் நேரம் கண்டறிந்து அந்நேரத்தை அருமையாக பயன்படுத்த வேண்டும். இதற்கு என்ன பேர்னா memory peak. எனக்கு தெரியும், இதை யாருமே பேசுன மாதிரி தெரியல. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தனித்தன்மை உண்டு. அதே போல ஒவ்வொரு போட்டியாளருக்கும், ஒவ்வொரு மாணவியருக்கும், ஒவ்வொரு மாணவனுக்கும் போட்டி போடும் திறன், போட்டியை எதிர்கொள்ளக்கூடிய திறன், போட்டிக்கு தயார் செய்யும் முறைகள் எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். அதனால் ஒரே போல் எப்படி மனிதர்கள் இல்லையோ உலகத்தில், அதே போல் போட்டிக்கு தயார் செய்யும் வேகமும் விவேகமும் ஆளுக்கு ஆள் மாறுபடுகிறது. ஏன்னா ஒவ்வொருடைய மூளை திறன் வேறுபடுது, ஒவ்வொருவருடைய மூளையின் கிரகிக்கும் தன்மை வேறுபடுகிறது. சரி, இது எல்லாம் தாண்டி இது எனது மெமரி பீக், ஞாபகத்தின் உச்சம்னா இது என்ன அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு யோசனை வரும். அதாவது ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்லுவோமே. இப்போ நீங்கள் எல்லாருமே கல்லூரி படிப்பு படிச்சிருப்பீங்க, பள்ளி படிப்பு படிச்சிருப்பீங்க, பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருப்பீங்க. சாதாரணமாக விடுதியில் தங்கியிருந்த மாணவர் மாணவியருக்கோ அல்லது ஒரு குழுவாக ஒரு அஞ்சாறு பேருக்கு மேலே கூட தங்கியிருந்த மாணவர்களுக்கோ இந்த விஷயம் தெரியும். ஒருத்தர் பார்த்தா ஏர்லி மார்னிங் நாலு மணிக்கு எழும்பி படிப்பார். ஒருத்தர் பார்த்தா ஆறு மணிக்கு முந்தி எழும்பவே மாட்டார். இன்னொருத்தர் பார்த்தா சாயங்காலம் ஸ்கூல்லேருந்து வந்த உடனே ஹோம்ஒர்க் முடித்து டக் டக்குன்னு வேலையை முடிச்சிடணும்னு பார்ப்பார். இன்னும் சில பேர் சாயங்காலம் ஒரு கேம் மாதிரி விளையாடிட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு குளியலில் போட்டு ஆறு மணிக்கு ஈவினிங் வந்து உட்காருவாங்க. இன்னும் சில பேர் இருக்காங்க நைட்டு விடிய விடிய ராக்கோழி மாதிரி உட்காந்து படிப்பாங்க. இது எல்லாருமே வந்து விடுதி காலங்களில் பார்ப்போம், இப்பவும் நடைமுறையில் இருந்துக்கிட்டே இருக்குது. இது என்ன சூட்சுமம் அப்படின்னா, நாம் பயாலஜிக்கலி டிஃப்ரெண்ட். நம்மளுடைய பிறந்த நேரம், நம்ம ஜனிச்ச நேரம், நம்ம இந்த உலகத்துக்கு வந்த நேரம் எல்லாமே வேறு வேறு மாறுது. நம்மளுடைய பயாலஜிக்கல் கிளாக் டோட்டலி டிஃப்ரெண்ட். அதனால் ஒருத்தர் இன்னொருத்தரோட கம்பேரே பண்ணக்கூடாது. எனவே ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இரண்டு அல்லது மூன்று சைக்கிள் மாதிரி இருக்கும். காலையிலையாக இருக்கலாம், அல்லது ஈவினிங்காக இருக்கலாம், அல்லது நைட்டாக இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு நைட்டு போய் மிட் நைட்டில் படிச்சுட்டு உடம்பை கெடுக்கக்கூடாது. ஏன்னா மெலட்டோனின் இங்கே ஹார்மோன் வந்து நைட்டு தூங்கினா தான் உங்களுக்கு வரும் அப்படின்றாங்க, அது புற்றுநோயை தடுக்கும் அப்படின்றாங்க. அதனால் போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவியர் எல்லாருமே கண்டிப்பாக இரவில் நிச்சயமாக பனிரெண்டு மணிக்கு மேல் விழித்திருக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். பனிரெண்டு டு நாலு கண்டிப்பாக தூங்க வேண்டும், மறந்துடாதீங்க. சில பேர் கேட்கலாம், நான் வந்து கோச்சிங் போயிடுறேன், நான் வந்து கல்லூரிக்கு போயிடுறேன், எனக்கு வேறு என்ன டைம் இருக்குது அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக டைம் இருக்குது. இந்த மெமரி பீக்கிலுடைய ஒரு விசேஷம் என்னென்னா, you have a power for hour or one and half hour. இந்த சைக்கிளில் இது அனுபவமாக ஒரு நூறு நூற்றம்பது பேர்ட்ட இந்த ரிசர்ச் பண்ணின பிறகு தான் நான் சொல்கிறேன். என்னுடைய சொந்த அனுபவமும் இருக்குது. என்னுடைய சொந்த அனுபவத்தை சொல்லணும்னா, எப்போவுமே இந்த ஓல்டே பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஆறு டு ஏழரை மணி, எந்த ராசா எந்த வழி போனாலும் சரி, நான் அந்த ஆறு டு ஏழரை மணி எங்கேயுமே நான் போக மாட்டேன். ஏன்னா ஒரு ஐந்து ஆறு மணி நேரத்தில் படிக்கக்கூடிய பாடத்தை நான் அந்த ஒன்றரை மணி நேரத்தில் படிச்சிருவேன். இது என்னுடைய சொந்த அனுபவம். இதை மாதிரி நிறைய பேர்ட்ட நான் ரிசர்ச் பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்களை பாருங்கள், எந்த டைமில் உங்களுடைய மெமரி வந்து பெஸ்ட்டு மெமரி இருக்கோ அந்த டைமில் எந்த ஊருக்கும் போயிடாதீங்க, எங்கும் போயிடாதீங்க, யார்ட்டையும் டைமை வந்து வீணடிச்சிடாதீங்க. இது எப்படி கண்டுபிடிக்கிறது? இது ஒரு ரொம்ப சிறிய வழிங்க. நீங்கள் நாள் ஃபுல்லாக ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, ஏதாவது ஒரு ஒரு எதுவாக இருக்கும், படிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட டைமில் பார்த்தீங்கன்னா உங்களை அறியாமலேயே ஒரு அசாத்திய ஒரு பவர் இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு அசாத்தியமான ஒரு துணிச்சல் ஒன்று வரும் பாருங்க, அதுதான் அந்த மெமரி பீக். அப்போ அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா நான் சொல்லுவேன், கல்லும் கவிபாடும் கனையிரும்பும் நடனமாடும், எது போட்டாலும் சரி படிக்க முடியும். எனவே ஒவ்வொருவரும், யாருன்னு சொல்ல வரல, பள்ளியாக இருக்கலாம், கல்லூரியாக இருக்கலாம், போட்டித் தேர்வாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாளில் இரண்டு அல்லது மூன்று முறை வரக்கூடிய இந்த சைக்கிளில் ஒரு முறையாவது பயன்படுத்தினீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி பயன்படுத்துங்க, அப்புறம் நீங்கள் கண்டிப்பாக சொல்லுவீங்க இப்படி ஒரு விஷயம் நமக்கு தெரியவே இல்லை அப்படின்னு. ஒன்று. ரெண்டாவது, ஏன் இந்த மெமரி பீக்கை வந்து இவ்வளவு ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து தங்கம் வைரம் மாதிரி எப்போவுமே. மறுபடியும் ஏன் இதை ரிப்பீட் பண்ணுறேன் அப்படின்னா, you never lose this golden time. ஒரு செகண்ட் கூட விட்டுறக்கூடாது. ஏன் இவ்வளவு சீரியஸாக இருக்க போய் தான் ஒவ்வொரு செகண்ட் கூட விட்டுறக்கூடாதுன்னு சொல்கிறேன் நான். அது இல்லாமல் நீங்கள் வேற ஒரு டைமில் நீங்கள் படிச்சுக்கிட்டே இருப்பீங்கன்னு வச்சுங்களேன், கண்டினியூஸாக உங்கள் மனசுலையும் மூளையிலையும் சலிப்பு வந்துடும். ஆனால் இந்த பீக் டைமில் நீங்கள் படிக்கிற விஷயம் சலிப்பே தராது. ஒன்று, நீங்கள் சில விஷயத்தை கண்டிப்பாக நான் வந்து படிச்சாகணும், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறக்கூடிய சப்ஜெக்டை இந்த டைமில் படிங்க, கலக்கலாக இருக்கும். அப்புறம் சொல்லுங்கள் நீங்கள். எனவே ஒவ்வொரு போட்டியாளர்களும் உங்களுடைய மூளையினுடைய ஈர்ப்புத்தன்மை, memory capacity or memory peak, உங்களுடைய ஈர்ப்புத்திறனுடைய உச்சமாக இருக்க டைமை கண்டிப்பாக கண்டுபிடிங்க. அந்த டைமை எந்த ஒரு விஷயத்துக்காகவும் விட்டு கொடுக்காமல் உங்கள் படிப்பை மட்டும் கவனிங்க. வெற்றி நிச்சயம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.